தற்போது கிடைத்த செய்தியாக சென்னை மதுரவாயலில் ஏடிஎம்மில் பணம் நிரப்பும் ஊழியர்களை தாக்கி கொள்ளையடித்த மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிப்ரவரி ஏழாம் தேதி கனரா வங்கி ஏடிஎம்மில் பணம் நிரப்பும் போது பத்து லட்சம் ரூபாய் கொள்ளை போனதும் குறிப்பிடத்தக்கது. இது குறித்த மேலும் விவரங்களை அந்த செய்தியாளர் அன்சர் அலியிடம் கேட்கலாம். அன்சர் அலி, இந்த சென்னை மதுரவாயலில் ஏடிஎம்மில் பணம் நிரப்பும் ஊழியர்களை தாக்கி கொள்ளையடித்தது தொடர்பாக விரிவான தகவல் இருந்தால் பதிவு செய்யுங்க அன்சர் அலி.
சிவா, கடந்த பிப்ரவரி ஏழாம் தேதி கனரா வங்கிக்கு சொந்தமான ஏடிஎம்மில் பணம் நிரப்புவதற்காக ஊழியர்கள் வந்திருக்கிறார்கள். அசோக் நகரில் இருக்கக்கூடிய தலைமை அலுவலகத்திலிருந்து பணத்தை எடுத்துக்கொண்டு வரும் வழியில் பத்து ஏடிஎம்களில் அவர்கள் இதே போன்று பணம் நிரப்பிக்கொண்டு மது இந்த வானகரம் அருகே உள்ள நோம்பல் என்னும் இடத்தில் உள்ள ஏடிஎம்மிற்கு பணம் நிரப்ப வந்திருக்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் கையில் பதினான்கு லட்சம் ரூபாய் இருந்திருக்கிறது. அந்த ஏடிஎம்மின் க ஷட்டரை மூடாமலேயே இந்த பணத்தை நிரப்பிக் கொண்டிருந்திருக்கிறார்கள். அந்த சூழ்நிலையில் அவர்களிடம் கன் ஷூட்டர், அதாவது துப்பாக்கி பாதுகாப்பு எதுவும் இல்லாத, துப்பாக்கி கொண்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபடும் நபரும் இல்லாத இந்த சூழ்நிலையில் அவர்கள் பணத்தை நிரப்பிக் கொண்டிருந்திருக்கிறார்கள். அப்பொழுது இரண்டு இரண்டு பேர் இருசக்கர வாகனத்தில் வந்து அரிவாள் போன்ற அந்த கோடாரி போன்ற சிறிய ரக ஆயுதத்தை காட்டி மிரட்டி அவர்களிடமிருந்து பத்து லட்சம் ரூபாய் பணத்தை பறித்து தப்பிச் சென்றிருக்கிறார்கள். இது தொடர்பாக விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வந்தது. டிசி சுதாகர் உத்தரவின் பேரில் உதவி ஆய்வாளர் செல்லத்துரை தலைமையில் நான்கு போலீசார் கொண்ட தனிப்படை அமைக்கப்பட்டு தொடர் விசாரணை நடத்தப்பட்டு வந்தது. அப்பொழுது அந்த ஏடிஎம்மின் எதிர்ப்புறம் இருந்த ஒரு கடையில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆராயும் பொழுது அந்த இவர்களுக்கு கூடுதல் தகவல்கள் கிடைக்கின்றன. இந்த இரண்டு பேர் இருசக்கர வாகனத்தில் வந்து இந்த பணத்தை கொள்ளையடித்து செல்லும் அந்த காட்சிகள் அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றன. அதன் அடிப்படையில் ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது நைஜீரியாவை சேர்ந்த ஆக்கியோ மாயே மற்றும் ஆக்கியோ மாயே ஐன் மற்றும் சென்னை கல்லூரி சென்னையில் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கும் கிரியா என்கிற மாணவி உட்பட மூன்று பேர் கைது செய்து செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த மாணவிதான் அவர்களுக்கு துப்பு கொடுப்ப கொடுக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார். இந்த இவர்கள் வரக்கூடிய வழி, ஏடிஎம்மிற்கு பணம் எடுத்து வரக்கூடிய அந்த தகவல்கள் அனைத்தும் இந்த மாணவி மூலம்தான் இந்த இரு நைஜீரிய இளைஞர்களுக்கும் கிடைத்திருக்கிறது என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து தற்பொழுது விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிவா.